அனைவருக்கும் வணக்கம். The Tamil Genius சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு கார் ஆக்சிடெண்ட்டை பற்றி. அதில் நம்ம என்ன எதனால் நடந்தது, எப்படி இருந்தால் அதை தவிர்த்திருக்கலாம், அந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்த்திருக்கலாங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஆனால் இன்றைக்கி கார் நிறையா நம்ம பார்க்குறோம். இந்த குறிப்பிட்ட ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே நிறையா பேர்கிட்ட வந்து கார் ஓனர் கார் புதுசாக வாங்குறாங்க, செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு வர்றாங்க. அது மாதிரி சென்னையிலேருந்து நிறையா கார்கள் வந்து இந்த தமிழ்நாடு முழுவதுமே, ஆந்திரா கர்நாடகா கூட போகுது. அந்த பெரிய சிட்டியிலிருந்து கார்கள் மிக குறைந்த விலைக்கு கூட கிடைக்குது. மாடல் ஒரு பத்து வருஷம் க இப்போ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி அஞ்சு, இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இருபது, இது மாதிரி கார்கள்லாம் கூட கிடைக்குது. இப்போ எல்லாருமே கார் வந்து வாங்கி கார் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் ஓட்ட தெரியாதவங்க டிரைவர் போட்டு அதை இப்போது நம்ம பழகுற வரைக்கும் வெளியூர் போகிறதுக்கு டிரைவர் வந்து ஆக்டிங் டிரைவர்ஸ் அவங்கள போட்டு நம்ம அந்த காரை எடுத்துகிட்டு போகிறோம். அது மாதிரி நடந்த ஒரு சம்பவம் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. என்னுடைய சிஸ்டரோட சன் வந்து மேற்படிப்புக்காக அமெரிக்கா போகிறாரு. இன்றைக்கு இன்றைக்கி இரவு அந்த அவருக்கு ஃப்ளைட்டு. நான் திருச்சியிலிருந்து காலையில் நாங்கள் கிளம்புறோம் அந்த அம்ம சென்னைக்கு, அவரை வந்து ஃப்ளைட் ஏற்றி விடணும்னு சொல்லி. அப்போ அவர் அப்போ நான் வந்து இங்கே கார் வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அப்போ ஒரு டிரைவர் வந்து எங்களுக்கு ரெகுலராக வேன் டிரைவர் ஒருத்தர் வருவார். அவர் வந்து அந்த காரில் அவர் டிரைவர் அவர் எடுத்துகிட்டு வந்து எங்களை கூட்டு போகிறாரு சென்னைக்கு. கார் வந்து கொஞ்சம் மாடர்னான காரு, கொஞ்சம் விலை மதிப்பு கூடின உள்ள கார் தான், இம்போர்ட்டட் காருன்னு வச்சுக்கலாம். அப்போ அது அந்த காரை பற்றி சொல்லணும்னா டைரக்டர் இவர் தயாரிப்பாளர் குஞ்சுமோன்ட்டிருந்து இங்கே அந்த காரு விலைக்கு வந்தது. அது அந்த காரை நான் விலைக்கு வாங்கினேன். ஃபோர்டுன்னு நினைக்கிறேன். பதினாறு அடி நீளம் இருக்கும். அந்த அந்த காலகட்டத்தில் இப்போ இப்போ உள்ள லே லேட்டஸ்ட்டாக உள்ள கார்கள்லாம் வர ஆரம்பிக்கலை. இப்போ சுமோ இருக்கும், சியரா இருக்கும், அம்பாசிடர் இருக்கும். இப்போ இவர் வந்து அந்த காரில் நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட பெரம்பலூருக்கு முன்னாடி, திருச்சி டு பெரம்பலூருக்கு முன்னாடி ஒரு ஊரில் கார் வந்து எழுபது எண்பது இல்லை தொண்ணூறு நூறில் போயிட்டுருக்கு. அப்போ நான் முன் சீட்டில் டிரைவர் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், பின்னாடி என்னுடைய மிஸ்ஸஸ் உட்காந்துருக்காங்க.
அப்போ போயிட்டே இருக்கும்போது ஒரு பஸ்ஸு நிற்கிது. பஸ்ஸை பாஸ் பண்ணி என்னுடைய கார் நேராக போகுது. பஸ்ஸு நிற்கிற பஸ்ஸு, அந்த பஸ்ஸை பாஸ் பண்ணி கார் இப்போ தூரத்துலேருந்து வரும்போது பஸ்ஸு நிற்கிறது தெரியுது. இவர் கார் பாஸ் பண்ணி போகிறாரு. போகும்போது இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி இருந்து ஒரு நபர், ஒரு வயசானவர் குறுக்க வர்றாரு. இவர் கார் வரவும் அவர் வரவும் கரெக்டாக இருக்கு. என் டிரைவர் என்ன பண்றாரு, ஒதுக்கி ஓட்டுறாரு. இந்த பக்கம் ரைட்ல ஒதுக்கும் போது அவர் வேகமா வந்து கார்ல வந்து கார்ல வந்து வரும்போது ரெண்டு மேட்ச் ஆகி அவர் பின்பக்கமா கார் மோதி அப்படியே தூக்கி எறியப்பட்டு பேனட்ல உட்கார்ந்து அப்படி சாயும் போது கண்ணாடியில தலைப்பட்டு கண்ணாடி உடையுது. அவர் கீழே விழுகிறார். இது காலையில பத்து மணி இருக்கும். இப்போ நாங்கள் மெட்ராஸுக்கு போய் ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம். அப்போ இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு. இதில் யார் மேலே குறைன்னு சொல்றதுன்னு சொல்றதுன்னு சொன்னால், இப்போ பஸ்ஸில் இருந்து பின்பக்கம் பாஸ் பண்ணி ரோட்டை கிராஸ் பண்ணாங்கன்னா இங்கேருந்து வர்றவங்களுக்கு பின் பஸ்ஸுக்கு பின்னாடி வந்தாங்கன்னா பாஸ் பண்ணுறது தெரியும். எல்லாருமே நல்லா டூ வீலரில் போகிறவங்களுக்கு கூட இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நடக்கும். அப்போ பஸ்ஸு நிற்கிற பஸ்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்கு, யார் குறுக்க வருவா அப்படிங்கிறது தெரியாது. இப்போ கொஞ்சம் அது எப்பவுமே அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இவர் போகவும் அவர் வந்து அவர் வந்து பஸ்ஸுக்கு முன்னாடி வரும்போது பஸ்ஸுக்கு முன்னாடி நின்று ரெண்டு பக்கமும் பார்த்து எதுவும் வரலங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வரணும், அடுத்த சைடு வரணும். ஆனால் இவர் இந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்க்காம த ஏதோ ஒன்று நம்ம இதை பற்றிய சிந்தனை இல்லாமல் அவர் வந்து கிராஸ் பண்றாரு. அப்போ மோதி அவர் கீழே விழுந்த உடனே உடனே ஒரு கூட்டம் கூடிச்சு, டிரைவர் மேலே தப்பு இல்லப்பா அப்படின்னு சொன்னாலும் கூட காருக்கு வந்து இது ஆக்சிடென்ட் ஆனால் டிரைவருக்கு காருக்கு அந்த ஓட்டுநர் ஓட்டுநருக்கு தான் இது ஒரு பெரிய தலைவலி கேஸ் ஆகும். உடனே இவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு அங்கேருந்து பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போனாங்க. நாங்கள் இவங்க என்ன பண்ணாங்க, முறைப்படி போலீஸு ஸ்டேஷனில் வந்து அங்கே கொண்டு போய் காரை நிறுத்தின உடனே அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க. இந்த விவரத்தை சொன்னோம். அவங்க உடனே பெரம்பலூர் ஆஸ்பத்திரியில் கேட்டாங்களா என்னன்னு தெரியல. உடனே சரி நீங்கள் வந்து ஆர்சி புக்கு மற்றதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் காரை எடுத்துகிட்டு போங்க, போயிட்டு வந்து சென்னைக்கு போயிட்டு வந்து காரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபடியே நாங்கள் வந்து நேராக சென்னைக்கு போய் அவரை ஃப்ளைட் ஏற்றி விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து காரை வந்து அந்த ஸ்டேஷனில் நிறுத்திட்டு அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோம், திருச்சி வந்துட்டோம். அதுக்கு பிறகு ஆர்டிஓ ஆஃபீஸ் அந்த நடைமுறைகள்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு கார் எடுக்க முடிஞ்சது. இது ஏன் சொல்கிறேன்னா, பஸ்ஸுக்கு முன்னாடி இருந்து எப்போ வேணாலும் யார் வேணாலும் கிராஸ் பண்ணுவாங்க.
அதனால் நம்ம பஸ்ஸுக்கு பக்கத்தில் போகும்போது, பஸ்ஸு நிற்கிற பஸ்ஸில் போகும்போது நம்ம நூறில் போனால் கூட எழுபது எண்பது அறுபது அப்படின்றத ஸ்பீடை குறைச்சி பஸ்ஸை தாண்டின பிறகு மறுபடியும் நீங்கள் ஸ்பீடு வந்து எழுபது எண்பது தொண்ணூறுன்னு போகலாம். ஆனால் பஸ்ஸு நிற்கிற பஸ்ஸோ நிற்கிற லாரி இது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. அதனால் அந்த மாதிரி நேரங்களில் ஜாக்கிரதையாக டிரைவர்ஸ் வண்டி ஓட்டுறவங்க இருக்கணுங்கிறத சொல்லிக்கிறேன். அந்த பெரியவர் வந்து உயிர் பழச்சிட்டார். பின்மண்டையில் ரத்தம் லேசாக வந்தது, உயிர் பிழைச்சிட்டாரு. அப்புறம் அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கேஸு நடந்தது. இன்சூரன்ஸ்லேருந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சு ரெண்டு லட்சமோ ஒரு மூணு லட்சமோ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இன்சூரன்ஸ் வண்டியில் இருந்ததுனால இந்த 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 பண பிரச்சனை எதுவுமே வரல. இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினால் இது வந்து அந்த வண்டி உரிமையாளர் தான் இந்த பணத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை பஞ்சாயத்து பெரிய பிரச்சனையாகும். அதனால் வண்டி ஓட்டுறவங்க ஆக்சிடெண்ட் ஆகாமல் ஓட்டணும்னா ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். அதுவும் இந்த மாதிரி நிற்கிற வண்டிகளை பாஸ் பண்ணும்போது இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிங்கன்னு சொல்லிடுறேன். எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.